பாதிக்கப்பட்ட மாணவியோட அந்த பாய் ஃப்ரெண்டை பத்தி நீங்க எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்கவே முடியாதுங்க. உதயநிதி வரைக்கும் இந்த கேஸ்ல நம்ம வந்து கேள்விப்பட்டுட்டோம். பட் அவனை பத்தி நம்ம எங்கேயுமே கேள்விப்பட முடியல. அப்படிங்கிறப்போ ஒரு பெரிய சந்தேகம் அப்படிங்கிறது வருது. உங்களுடைய மொபைலை எடுத்துக்கோங்க. எல்லாரும் கையில வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைலை எடுத்துக்கிட்டு என்ன பண்றீங்க அப்படின்னா ஃபிளைட் மோட்ல போட்டுருங்க. மொபைல் வந்து ஃபிளைட் மோட்ல இருக்கலாம், ஆனா நீங்க ஒரு ஹாட்ஸ்பாட்ல உங்க வைஃபைவை கனெக்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல போயிட்டு கால் பண்ணீங்க அப்படின்னா யாருக்கிட்ட வேணாலும் பேசலாங்க. இவ்வளவு பெரிய விஷயத்த இவ்வளவு பெரிய இன்வெஸ்டிகேஷன் பண்ண டீம் வந்து எப்படி கவனிக்காம விட்டாங்க அப்படிங்கிறப்போ, இதை மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இவ்வளவு விஷயங்களை எடுத்து நான் பேசிட்டு இருக்கேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். லாஸ்ட் வீடியோல கமெண்ட்ஸ்ல வந்து சில பேர் என்ன போட்டிருந்தீங்க அப்படின்னா, இந்த anna university மாணவி அந்த வழக்கு சம்பந்தமா நம்ம திரும்ப திரும்ப பேச வேணாம், ஆல்ரெடி நிறைய பேசிட்டோம், போர் அடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த கேஸை எடுத்து திரும்ப திரும்ப பேசலங்க. இந்த வழக்குல திமுக அரசும் தமிழ்நாட்டு காவல்துறையும் இந்த வழக்கை விசாரிச்ச ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் மக்களை எந்த அளவுக்கு முட்டாளாக்கி இருக்காங்க, இந்த வழக்கை எந்த அளவுக்கு இருட்டடிப்பு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த முழுசா வெளியில மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதுல நடந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம திரும்ப திரும்ப எடுத்து பேசிட்டு இருக்கோம். இந்த முயற்சியில வந்து நமக்கு வெற்றி இல்ல தோல்வி கிடைக்குது அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு எதிராக இந்த திமுக அரசும் தமிழ்நாட்டு காவல்துறையும் எந்த அளவுக்கு செயல்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாவே அது நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி தான். நம்ம கண்டென்ட்டுக்காக பேசணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை எடுத்து தொடர்ச்சியா பேசிட்டே இருக்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் கமல் அவர்கள் வந்து தமிழ்ல இருந்து தான் கன்னடம் பிறந்தது அப்படின்னு சொல்லி எவ்வளவு பெரிய இஷ்யூ போச்சு, அதை பத்தி எடுத்து பேசியிருக்கலாம். ஏங்க தக்லைஃப் படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அது சம்பந்தமான மூவி ரிவ்யூ கூட கொடுத்து நம்ம கண்டென்ட் அப்படிங்கிறத போட்டு போயிடலாம். நமக்கு அது நோக்கம் கிடையாது. ஒரு விஷயத்தை எடுத்து பேசுறோம் அப்படின்னா முழுசா அதுல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய எண்ணமா இருக்கு. எல்லா கண்டென்ட்டையும் எடுத்து பேசணும் அப்படிங்கிறது நமக்கும் ஒரு ஆசைலாம் இருக்குதான். பட் என்ன அப்படின்னா நம்ம நம்மளுடைய டெய்லி ரொட்டீனை பார்த்துக்கிட்டே வீடியோ மேக் பண்றது அப்படிங்கிறது கொஞ்சம் சேலஞ்சிங்கான விஷயமா தான் இருக்கு. சிங்கிள் ஹேண்டடா ஒரு சேனலை கொண்டு போறப்போ இதை மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வரும் தான். பட் கூடிய சீக்கிரம் முயற்சி பண்ணுவோம், நடக்கக்கூடிய எல்லா டாப்பிக்கையும் எடுத்து பேசுறதுக்கான முயற்சி பண்ணுவோம். பட் இன்னைக்கு என்ன பேச போறோம் அப்படின்னா, anna university மாணவி அந்த கேஸ்ல வந்து சில எக்ஸ்க்ளூசிவான இது வரைக்கும் வெளியாகாத சில தகவல் அப்படிங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ண போறேங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய மொபைலை எடுத்துக்கோங்க. எல்லாரும் கையில் வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைலை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ளைட் மோடில் போட்டுருங்க. ஏன்னா அந்த ஞானசேகரன் அந்த சம்பவம் நடக்கிறப்போ ஃப்ளைட் மோடில் தான் மொபைலை போட்டுதான் அப்படின்னு கோர்ட்டும் சொல்லியாச்சு, தமிழ்நாட்டு காவல்துறையும் சொல்லியாச்சு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் சொல்லியாச்சு, இந்த வழக்கில் வாதாடின அரசு தரப்பு வழக்கறிஞரும் சொல்லிட்டாங்க ஞானசேகரன் அந்த டைமில் மொபைலை வந்து ஃப்ளைட் மோடில் தான் வச்சிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் அந்த மொபைலை வந்து ஃப்ளைட் மோடில் போட்டுருங்க. போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யார் மொபைல்லையாவது இல்லை எதுலையோ நீங்கள் வந்து ஹாட்ஸ்பாட் அப்படிங்கிறத ஆன் பண்ணிவிட்டு உங்கள் மொபைலில் வைஃபைல அந்த ஹாட்ஸ்பாட்டை வந்து கனெக்ட் பண்ணுங்கள். கனெக்ட் பண்ணிட்டீங்களா? பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இப்போ உங்களுடைய வாட்ஸ்அப்புக்குள்ளே போங்க. வாட்ஸ்அப்புக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு தேவையான யாருக்கு வேணாலும் கால் பண்ணுங்கள். கால் அப்படிங்கிறது போகுங்க. புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? இப்போ கால் பண்ணீங்க அப்படின்னா மொபைல் வந்து ஃப்ளைட் மோடில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு ஹாட்ஸ்பாட்டில் உங்கள் வைஃபைவை கனெக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் போயிட்டு கால் பண்ணீங்க அப்படின்னா யாருக்கிட்ட வேணாலும் பேசலாங்க. இப்படி அந்த ஞானசேகரன் அந்த நேரத்தில் பண்ணியிருக்க மாட்டானா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா ஒட்டுமொத்த கோர்ட்டும் இந்த விஷயத்துல வந்து அவன் ஃபிளைட் மோட்ல தான் வச்சிருந்தான்ப்பா, அவன் யாருக்கிட்டையும் சார்னு பேசல அப்படின்னு கோர்ட்டும் சொல்லுது. அரசு தரப்பு வழக்கறிஞரும் அதே ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த கேஸை விசாரிச்ச ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் அதே விஷயத்த சொல்றாங்க. ஆனா சிம்பிளான விஷயம், அவன் வந்து ஒரு ஹாட்ஸ்பாட்ல அந்த மொபைலை கனெக்ட் பண்ணி யாருக்கிட்ட வேணாலும் பேசியிருக்கலாம் அப்படிங்கிற இவ்வளவு பெரிய ஒரு ஓட்டை இருக்குல்ல, இந்த ஓட்டையை தவற விட்டாங்களே, அவனுக்கு எங்கப்பா அந்த நேரத்தில் வந்து ஹாட்ஸ்பாட் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வரலாம். அவன் இன்னொரு மொபைல் கூட வச்சிருக்கலாம். இல்ல அந்த பாதிக்கப்பட்ட மாணவி இருக்காங்கல்ல, அவங்களுடைய மொபைல்ல கூட இவன் இவனுடைய வைஃபைவை கனெக்ட் பண்ணியிருக்கலாம். அது போக அது anna university கேம்பஸுங்க, வைஃபை வந்து எங்க வேணாலும் ஃப்ரீயா இருந்திருக்கும். அதை கூட அவன் யூஸ் பண்ணி அந்த கால் அப்படிங்கிறத செஞ்சிருக்கலாம். ஆனா இவ்வளவு பெரிய விஷயத்த இவ்வளவு பெரிய இன்வெஸ்டிகேஷன் பண்ண டீம் வந்து எப்படி கவனிக்காம விட்டாங்க அப்படிங்கிறப்போ எவ்வளவு சீப்பா இருக்கு. நாம இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, அந்த ஞானசேகரன் வந்து அந்த மாணவி அந்த ரெண்டரை மணி நேரம் மொபைலை வந்து ஃப்ளைட் மோட்ல போட்டுட்டு அந்த கேம்பஸ்குள்ள இருந்தான்ல, அந்த டைம்ல அவன் காலே பண்ணல, வெளியில போய் தான் பண்ணான் அப்படிங்கிற விஷயத்த நேத்தியே நம்ம ஆதாரப்பூர்வமா சொல்லியிருந்தோம். பட் இருந்தாலுமே இவங்க சொல்றாங்கல்ல, அந்த ஃபிளைட் மோட்ல இருந்தா அவன் எப்படிப்பா கால் பண்ணியிருக்க முடியும், அவன் எப்படிப்பா சார்கிட்ட பேச முடியும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஸோ அதை நான் ப்ரூவ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவன் இப்படி கூட பேசியிருக்கலாம். இந்த சின்ன விஷயத்தை கூட இந்த டீம் இன்வெஸ்டிகேட் பண்ண டீம் எப்படி கவனிக்காம விட்டாங்க, வேணும்னே கவனிக்காம விட்டாங்களா அப்படிங்கிற விஷயத்த நான் உங்ககிட்டயே விட்டுடுறேன். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாணவி இருக்காங்கல்ல, இந்த மாணவியோட பாய் ஃப்ரெண்ட் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கப்பதானே அந்த சம்பவம் அப்படிங்கிறது நடந்தது. அவனை பத்தி, அந்த மாணவி பாதிக்கப்பட்ட மாணவியோட அந்த பாய் ஃப்ரெண்டை பத்தி நீங்க எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்கவே முடியாதுங்க. உதயநிதி வரைக்கும் இந்த கேஸ்ல நம்ம வந்து கேள்விப்பட்டுட்டோம். பட் அவனை பத்தி எங்கேயுமே, ஏன்னா அவனுக்கு இந்த விஷயத்துல பெரிய தொடர்பு அப்படிங்கிறது உண்டு. பட் அவனை பத்தி நம்ம எங்கேயுமே கேள்விப்பட முடியல அப்படிங்கிறப்போ ஒரு பெரிய சந்தேகம் அப்படிங்கிறது வருது. ஏன் இந்த சந்தேகத்தை எழுப்புறோம் அப்படின்னா, இப்போ இந்த ஞானசேகரன் தற்செயலாக தான் அந்த கேம்பஸ்குள்ள போயிருக்கான் அப்படின்னா ஏதோ ஒரு இதை மாதிரி ரெண்டு பேர் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த பார்க்குறான் அப்படின்னா அந்த மொபைலை ஒரு ஃப்ளைட் மோட்ல போட்டுட்டு அந்த மாணவியை அவனை துரத்தி விட்டுட்டு அந்த மாணவிக்கு ஏதோ டார்ச்சர் பண்ணி எல்லாம் பண்றான் அப்படின்னா அதிகபட்சமா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகுமா? அதை செஞ்சுட்டு அவன் திரும்ப வந்திருப்பான்ல. ஆனா இந்த ஞானசேகரனுடைய மொபைல் வந்து ரெண்டரை மணி நேரம் ஃப்ளைட் மோட்ல இருந்திருக்கு. அந்த மாணவனை அடிச்சு துரத்தி விட்டுட்டு தான் இந்த மாணவியை இந்த ஞானசேகரன் இந்த மாணவியை பாலியல் துன்புறுத்தல் செஞ்சான் அப்படிங்கிறது தான் இந்த வழக்குல இருக்கக்கூடிய விஷயம். அப்படிங்கிறப்போ ரெண்டரை மணி நேரம் எப்படி இருக்க முடியும்? ஏன்னா துரத்தி விடுறான் அப்படின்னா அவன் போயிட்டு யார்ட்டையாவது சொல்லிடுவானா, இல்லை யாரையாவது கூப்பிட்டு வந்துருவானா, இல்லை பத்து பசங்களை கூப்பிட்டு வந்துருவானா அப்படிங்கிற அந்த பயம் அப்படிங்கிறது இவன் புதுசா இந்த ஞானசேகரன் இந்த விஷயத்தை செய்யறான் அப்படின்னா ஒரு பயம் அப்படிங்கிறது இருக்கும்ல. புதுசா ஒரு இடத்துக்கு போறான் அப்படின்னா ஒரு மொபைலை ஒரு ஃபிளைட் மோட்ல போட்டுட்டு ஒரு தப்பு பண்றான் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்குள்ள அது ஒட்டுமொத்த அந்த கிரைம் சீனுமே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அங்கிருந்து எப்படிடா தப்பிச்சு வெளியில ஒடியாருவோம் அப்படின்னு தான் பார்ப்பான். இது போக அவன் அந்த மாணவனை அடிச்சு துரத்திருக்கான்ல, அந்த மாணவன் யாரையாவது கூப்பிட்டு வந்துருவான் அப்படிங்கிற ஒரு பயமும் இவனுக்கு இருந்திருக்கும்ல. ஸோ எதுவுமே இல்லாம ஒரு ரெண்டரை மணி நேரம் படம் பார்க்குற மாதிரி இந்த மொபைலை ஃபிளைட் மோட்ல போட்டுட்டு இந்த குற்றத்தை செஞ்சிருக்கான் அப்படின்னா அந்த மாணவியோட பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அவனுக்கும் இதுல தொடர்பு இருக்கோ அப்படிங்கிற ஒரு கேள்வி என் மனசுக்குள்ள வருதுங்க. யோசிச்சு பாருங்க, இந்த வழக்குல அந்த மாணவியோட பாய் ஃப்ரெண்டோட பேர் மட்டும் எங்கேயும் அடிப்படையில் அவனுடைய அட்ரஸ் என்ன, அவனுடைய ஐடென்டிட்டி என்ன அப்படிங்கிற விஷயம் வெளியில தெரிய வரவே இல்லை. ஆனா இந்த மாணவியை பத்தி எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு, இவங்க எஃப்ஐஆரே லீக் பண்ணிட்டாங்க. பட் அவனை பத்தி மட்டும் எங்கேயுமே பேசாத இருந்தப்போ இந்த அந்த மாணவனுக்கும் இந்த ஞானசேகரனுக்கும் ஆல்ரெடி தொடர்பு இருக்கோ, இது எல்லாமே இந்த சீன் நடந்தது எல்லாமே திட்டமிட்டு நடந்ததோ, இவன் ஆல்ரெடி கேம்பஸ்குள்ள போறதுக்கு முன்னாடியே இங்க இவங்க உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் அங்க போனானோ, அந்த மாணவனுக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கோட்டூர் சண்முகத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கோ, அந்த மாணவனுக்கும் இந்த ஞானசேகரனுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கோ அப்படிங்கிற அடிப்படையில இந்த வழக்குல எங்கேயாவது விசாரணை நடந்தது அப்படிங்கிற ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க கேள்விப்பட்டிருந்தீங்க அப்படின்னா சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். பட் அதை மாதிரி நீங்க எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்கவே முடியாது. அந்த மாணவன் இருக்கான்ல, அவனுடைய மொபைலை எடுத்து செக் பண்ணியிருந்தாவே இந்த ஞானசேகரனுக்கும் அவனுக்கும் தொடர்பு இருக்கா, அவன் யார் யார் கூடலாம் பேசுறான், அவனுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிற விஷயத்த செக் பண்ணியிருந்தாவே இந்த கேஸ்ல இன்னும் பல விஷயங்கள் வந்து தெரிய வந்திருக்குங்க. ஏங்க சொல்ல போனா அந்த மாணவன் கூட ஒரு டிஎம்கேவில் ஒரு உறுப்பினராக இருப்பான் இருப்பதற்கான வாய்ப்பு கூட இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு அந்த மாணவன் வந்து இந்த விஷயத்துல வந்து ரொம்ப பத்திரப்படுத்தப்பட்டிருக்கான், ரொம்ப பாதுகாப்பா வைக்கப்பட்டிருக்கான். ஸோ இந்த ஓவராலா நீங்க யோசிக்கிறப்போ இந்த ஞானசேகரன் உள்ள போய் ஒரு சம்பவம் தற்செயலா அவன் அந்த குற்றத்தை செய்யறான் அப்படின்னா அந்த மொபைல் அப்படிங்கிறது அதிகபட்சம் ஒரு ஒரு மணி நேரம் ஃபிளைட் மோட்ல இருந்திருப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆனா ரெண்டரை மணி நேரம் இவன் ஃபிளைட் மோட்ல வச்சிருந்தான் அப்படின்னு சொல்றப்பவே ஒரு பெரிய சந்தேகம் வருது இல்ல. ஸோ இந்த சந்தேகத்தை ஏன் இந்த கேஸை விசாரிச்ச இந்த டீம் எழுப்பாம விட்டாங்க, தமிழ்நாட்டு காவல்துறை எழுப்பாம விட்டாங்க, அரசு தரப்பு வழக்கறிஞர் எழுப்பாம விட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்க ஓவராலா கனெக்ட் பண்ணி பார்க்கிறப்போ அந்த மாணவனுடைய பேரும் அந்த மாணவியோட பாய் ஃப்ரெண்டோட பேரும் எங்கேயும் அடிப்படல அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்க யோசிச்சு பார்க்குறப்போ ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அந்த மாணவனுக்கு இந்த விஷயத்துல ஏதோ தொடர்பு இருக்கு, அவனுக்கும் இந்த ஞானசேகரனுக்கும் தொடர்பு இருக்கலாம். இது எல்லாமே நான் ஒரு யூகத்தின் அடிப்படையில இந்த கேஸை இவ்வளோ ஃபாலோ பண்றதுனால இவ்வளோ விஷயங்கள் இதெல்லாம் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதுனால அதெல்லாம் கனெக்ட் பண்ணி உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். பட் ஆனால் இதை நாமளே இதை கனெக்ட் பண்ணி இதெல்லாம் இப்படி யோசிக்கிறப்போ இந்த கேஸ்ல நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் நினைச்சிருந்தாங்க அப்படின்னா இதெல்லாம் செஞ்சிருக்கலாமே, ஏன் செய்யாம விட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி, ஒரு ஆதங்கம் மனசுக்குள்ள இருக்கு. ஸோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். இப்போ நான் சொன்ன விஷயத்துல ஏதாவது தவறு இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து இது தவறுப்பா அப்படின்னு நீங்க சுட்டி காட்டி சொல்லலாம், அதுல எந்த தப்பும் கிடையாது. இதை மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இவ்வளவு விஷயங்களை எடுத்து நான் பேசிட்டு இருக்கேன். நன்றி.